வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வு, அரசு வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். வாகனங்களில் அலங்கார பொருட்கள் பொருத்த தடை. மதுபோதையில் பேருந்தை செலுத்திய சாரதி கைது. இலங்கையில் போர்க்குற்றங்களே இடம்பெறவில்லை, அனுர தரப்பின் அதிர்ச்சி அறிக்கை. அடுத்த ஆண்டு முதல் உரிய கால பகுதியில் பாடசாலை பரீட்சைகளை நடாத்த திட்டம். முன்னாள் ஜனாதிபதிகளின் குடியிருப்பு தொடர்பில் அரசாங்கத்தின் அதிரடி முடிவு. செம்மணியில் மக்களை கொன்று புதைத்தது இராணுவமா? கேள்விகளை தொடுக்கும் முக்கிய புள்ளி. அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் சரியான முறையின் கீழ் சம்பள அதிகரிப்பு வழங்கப்படும் என பொது சேவைகளுக்கான நாடாளுமன்ற துணைக்குழுவின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியராட்சி தெரிவித்துள்ளார். அந்த வகையில் அரசு சேவையின் சம்பள உயர்வு தொடர்பான தேசிய கொள்கையை உருவாக்கும் செயல்முறையை அரசாங்கம் தொடங்கியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக தொழிற்சங்க பிரதிநிதிகளின் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகள் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். இந்த கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளில் குறிப்பிட்ட புள்ளிகள் இரண்டு வாரங்களுக்குள் உரிய அமைச்சிற்கு அனுப்பப்படும் என்று சந்தன சூரியராட்சி தெரிவித்துள்ளார். அமைச்சினால் உரிய கருத்துக்கள் ஆராய்ந்த பின்னர் அவை நாடாளுமன்றில் முன்வைக்கப்படும். நாடாளுமன்றத்தில் ஆராய்ந்த பின்னர் உரிய முறைமைக்கமைய அரை அரசாங்கம் உட்பட அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் சம்பள அதிகரிப்பு வழங்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். அனைத்து ஊழியர்களுக்கும் முறையான மற்றும் சரியான முறையின் கீழ் சம்பள அதிகரிப்பு வழங்க எதிர்பார்க்கப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். பயணிகள் பேருந்துகளில் அலங்கார பொருட்கள் பொருத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் இரண்டாம் திகதியன்று பயணிகளில் பஸ்களில் அலங்கார பொருட்களை பொருத்துவதற்கு அனுமதித்து சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தினால் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. இதனால் இந்த சுற்றறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்பதாம் திகதியுடன் ரத்து செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஹட்டன் சாஞ்சிமலை பகுதியில் மதுபோதையில் பேருந்தை செலுத்திய சாரதி ஒருவர் ஹட்டன் போலீஸ் போக்குவரத்து பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹட்டன் போலீஸ் போக்குவரத்து பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் சாஞ்சிமலை பகுதியில் உள்ள பேருந்து தரிப்பிடத்திற்கு அருகில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபரான சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சாரதி ஹட்டன் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டதை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் அவர் மதுபோதையில் இருப்பது தெரியவந்துள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஹட்டன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் எவ்விதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என்று பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய தனிப்பட்ட செவையில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவிக்கையில், போரின் போது நிகழக்கூடாத சில விடயங்கள் நடந்திருக்கலாம் என்ற கருத்துக்கள் இலங்கையில் எவ்விதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என்று பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய தனிப்பட்ட செவையில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவிக்கையில், போரின் போது நிகழக்கூடாத சில விடயங்கள் நடந்திருக்கலாம் என்ற கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் அவை அனைத்தும் போர்க்குற்றங்கள் என்ற வகையில் வராது. போரின் போது சில சூழ்நிலைகள் தவிர்க்க முடியாமல் ஏற்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதனால் இலங்கை ராணுவம் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதாக அர்த்தமில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜெனீவாவில் நடைபெற்று வரும் மனித உரிமைகள் அமர்வில் இலங்கைக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட உள்ளனவா என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போது ஏற்படுத்தியுள்ளன. இப்போது எத்தனை கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டாலும் கடந்த பதினோரு மாதங்களில் நாங்கள் செய்தவற்றை உலகிற்கு காட்டியுள்ளோம் என்றும் கூறியுள்ளார். அடுத்த வருடம் முதல் சாதாரணதர மற்றும் உயர்தர பரீட்சைகள் உரிய கால பகுதியில் நடாத்துவதற்கு கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காப்போது உயர்தர பரீட்சையை ஆகஸ்ட் மாதத்திலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காப்போது சாதாரணதர பரீட்சையை டிசம்பர் மாதத்திலும் நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போது சாதனதர பரீட்சையை அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கு கல்வி அமைச்சு திட்டமிட்டுள்ளது. இதற்கமைய பாடசாலை விடுமுறை உரிய கால பகுதியில் வழங்கப்பட வேண்டும் என கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உத்தியோகபூர்வ பாடசாலை கல்வி தவணை அடங்கிய நாட்காட்டியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளிடம் இருந்து மீட்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை அரசு அலுவலகங்கள் அல்லது வருவாய் ஈட்டும் நோக்கங்களுக்காக பயன்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த் விஜயபாலா இக்குறித்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். அரசாங்க பணத்தில் பராமரிக்கப்படும் இந்த சொத்துக்களை பொதுமக்களுக்கு நேரடியாக பயனளிக்கும் முதலீடுகளுக்கு பயன்படுத்துவது அரசாங்கத்தின் முக்கிய நோக்கம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு குடும்பத்திற்கு மட்டுமே வரையறுக்கப்பட்ட இந்த மதிப்புமிக்க வீடுகளை முழு மக்களின் நலனுக்காக பயன்படுத்துவது மக்களுக்கு கிடைத்த வெற்றி என அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் பொருளாதார ரீதியாக நன்மை பயக்கும் வகையில் இந்த கட்டிடங்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்து இறுதி முடிவு நிதி அமைச்சகம் எடுக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
செம்மணி மனித புதைக்குழி இராணுவத்தால் கொல்லப்பட்டவர்களுடையது என எவ்வாறு கூற முடியும் என்று முன்னாள் கடற்படை ஊடக பேச்சாளரும் இறுதிப்போரில் வடக்கு கடற்படை முன்னிலை பாதுகாப்பு வலயத்தின் கட்டளையிடும் தளபதியாக செயற்பட்ட ஏ கே பி திசநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். மன்னாரில் இரண்டாயிரத்தி பதிமூன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுகளில் தோண்டப்பட்ட எலும்புக்கூடுகள் ஒல்லாந்தர் காலப்பகுதிக்குரியவை என உறுதிப்படுத்தப்பட்டதை மேற்கோள் காட்டிய அவர் அவர் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக நேர்காணலில் அவர் இவற்றை எடுத்துரைத்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கப்படுவதோடு வெளிநாட்டு கார்பன் பரிசோதனை மற்றும் டிஎன்ஏ பரிசோதனைகள் செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதியும் குற்றமிழைத்தவர்களுக்கு தண்டனையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது நிச்சயம் நடைபெற வேண்டிய விடயமாகும். இன்றைய நிலையில் ஜெனீவாவில் நடைபெறும் மனித உரிமைகள் மாநாட்டின் போல் அப்போது இந்த மன்னாரில் புதைக்குழி தொடர்பில் பேசப்பட்டது. இலங்கை இராணுவத்தால் கொல்லப்பட்டவர்களே குறித்த புதைக்குழியில் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புக்கூடுகளாகும் என ஜெனீவாவில் பேசப்பட்டது. ஆனால் அவ்வாறு இல்லை என தெரிந்ததன் பின்னர் மாநாட்டில் மன்னிப்பு கூட கேட்கவில்லை. அதேபோலவே இன்று ஜெனீவாவில் செம்மணி தொடர்பில் பேசப்படுகிறது. அதனாலே பரிசோதனைகள் அவசியமானது. செம்மணி புதைக்குழி யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ளது. போர்க்காலத்தில் யாழ் பகுதியை பலர் கைப்பற்றி கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர். இலங்கை ராணுவம் மற்றும் இந்திய அனுமதி காக்கும் படை ஆகியவற்றோடு தமிழீழ விடுதலை புலிகளே கனகாலம் யாழ் பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தன. ஆனாலும் இவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டுக்கானது என்றே கூறப்படுகிறது. மேலும் சுனாமியிலும் பல பேர் கொல்லப்பட்டனர். ஆதலால் காலத்தை தொடர்பு படுத்தி ஆய்வுக்கூட பரிசோதனைகளிலே கண்டறிய முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார்.